இந்த அவனியாபுரத்துல சென்ற வருடம் வந்துட்டு புறவா புறவாடி வழியா வந்துட்டு மாடுகள் வந்துட்டு கம்புகள் வெளியே போகிற நிலைமை இருந்தது. சென்ற வருடம் வந்துட்டு காளைகள் வந்துட்டு ஒழுங்குபடுத்தி வர முடியாம வந்துட்டு தள்ளுபடியானது.
தள்ளுபடியானது தானே, தள்ளுபடியானது அதை கட்டையை உடைச்சு கொண்டு வந்தாங்க.
இந்த வருடம் வந்துட்டு எதுவும் ஒழுங்குபடுத்துறதுக்கான வந்துட்டு உத்தரவுகள் எதுவும் பிறப்பிக்க ஒன்று
அந்த பாதுகாப்பு தான் அதிகம் கொடுத்துருக்கீங்க, என்ன காரணம்?
ஒரு குறை கூட இருக்காது. நீட்டாக எல்லா மாடு வரும். மாட்டோட எண்ணிக்கை அதிகமாக அவுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கு. அப்படி ஒரு சின்ன குறை இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அதை ரெட்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.
சார், கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவும் வந்துட்டு முன்னெடுக்கப்பட்டிருக்கு
அதுக்கெல்லாம் ஒரு குறை இல்லாமல் போலீஸினுடைய எண்ணிக்கை எப்பயும் விட அதிகமாக பண்ணுறோம். அவனியாபுரம் சொல்லிட்டா அலங்காநல்லூர் பாலமேடு மாதிரி அவனியாபுரமும் இருக்கும். அதனால் எந்த இதுவும் இல்லை. என்ன குறை இருக்குன்னு சொல்லுங்கள், அந்த குறைய உடனே மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி கமிஷனர் எல்லாம் பண்ணிடுவாங்க. இப்போ வேலை ஆரம்பிக்கிறப்பவே நாங்கள் பார்க்க விட்டோம். இன்னும் மூணு நாள் இருக்குது, நாலு நாள், அது என்ன குறை இருக்குன்னு இல்லாமல் பண்ணிக்குவாங்க. அப்படி இருந்தால் சொல்லுங்கள். மாடு இந்த வட்டம் பரவாடியெல்லாம் ஒன்றும் மாடே போகக்கூடாதுன்றதை கேட்டவே நாங்கள் மாற்றினோம். ஏன்னா முதல்ல ஆள் இழுத்து பிடிக்க முடியாது, மாடு பின்னுக்க போயிருதுன்றதுக்காக இது மாதிரி தண்டவாளம் அமைச்சு அதை அனுப்பிட்டா ஒரு மாடு கூட பின்னுக்க போகாது.
சார்? இந்த மாடுபிடி வீரர்களுக்கு வந்துட்டு தேர்தல் வாக்குறுதி அப்போ ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா வந்துட்டு அறிவிச்சிருந்தாங்க.
அவனே.
அது இப்போ வரைக்கும் வரலங்க. நம்ம.
நம்ம இந்த பரணி போடுறோம்ல,
அப்புறம் பல்லாக்குளம் ஏசி,
கேட்டு பக்கத்தில் ஆள் கேட்டு போடுறது
அப்புறம் திடீர் நகர் சவுத் கேட்டு.
யார் கொண்டு
இவங்கெல்லாம் கொஞ்சம் ஏரில் வாங்க. அந்த டிஎம் சென்டர்
இல்லை இல்லை அது போன நல்லா இருக்கும்.
ஏசி.
இந்த இந்த காரணம் தான் வைப்போம். போன வட்டம் அவங்க கூட கரெக்டாக போன வட்டம்.
இன்னும் அகலம் வேணுன்றாரு அவரு, இதே பத்தலைன்றாரு.
இது ரைட்டியா? ஆமா, இந்த ஓடி இருக்குல்ல, எனக்கு தெரியாதா? ரொம்ப அகலமா போடுறீங்க. ஏய்,
இன்னும் அகலம் வேணுன்றாரு அவரு.
ஏய்,
அந்த அவருக்கு மாடு சும்மா எப்பயும் மாதிரி கரெக்டா ஊனதான்.
நீ எப்படி மாடு எடுத்துட்டியா?
இன்னும் அவர் அகலம் வேணுன்றாரு.
நீ உன் வேலையை மாடு எப்படி பிடிப்பேன்? இதுல ரெண்டே முக்கால், மூணு ரெண்டே முக்கால் வையா, ரெண்டே முக்கால் மூணு வையா.